வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 5/8/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 3 மாடு விற்பனை போடுறேன். மூணுமே சென மாடு. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 3 மாடு வாங்க, எப்படி என்ன வேணும்னு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கொண்டு போய் தாராளமாக மாடுக பெருவெட்டு. நான் ஒருத்தர் பண்ணை கேட்டாருன்னு எடுத்தேன். சரி, நம்ம வீடியோவும் போடுவோம், யாராச்சும் பார்த்தாலுமே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை. ஏன்னா விலை ஏறி விலை மாடுங்க பூராமே. இந்த மாடு பார்த்திங்கன்னா பல்லு வந்து நல்ல பெரும்பல்லு, கெராம்பல்லு, ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி தான் மாடெல்லாம் இருக்குது. மாடு பார்த்தா கொஞ்சம் பெருமாடு, நல்ல பெருமாடு. கறவை சர்வசாதாரணமாக கண்ணு போட்டுச்சுன்னா 10 10 கறக்கு. இப்போ செனை வந்து பார்த்திங்கன்னா 7.5 மாதம், 7.75, 8 மாதம்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நீ கறவை ஒரு வாரத்துக்கு கறந்துட்டு நீங்கள் விட்டுறலாம். மடி காம்பு அகலா இதெல்லாம் பார்த்துங்க. இப்போவே வந்து ஒரு நேரம் ஒரு 6 6 12 லிட்டரு, ஏன்னா செனையிலேயே அடிக்குதே. இளங்கன்னில் உங்களுக்கு 10 12 வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. 10 10க்கு மோசம் இல்லை. மாடு பெருவெட்டு 51,000 ரூபா இதோட விலை. நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். மாடு சின்ன பெருவெட்டம் இல்லைங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். வீடியோன்னு எப்படி தெரியும் தெரியல. மாடு மாடி செட்டு கறக்கிறதுக்கு எல்லாம் நல்லா இருக்குது. ஒரு காம்பளை மட்டும் கொஞ்சம் பால் கம்மியாக வரும். அதுக்காக 10 அடி வந்துட்டு நின்றுக்குமா, 4 அடி வந்துட்டு நின்றுக்குமா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் பால் வந்து கம்மிங்கன்னா அதில் ஒரு 50 அடி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரு 25 அடி 30 அடி அந்த மாதிரி பாலெல்லாம் நல்லா வரும். கறந்த வீடியோவும் எடுத்துருக்கிறேன் நான். அந்த காம்பளை எவ்வளோ பால் வருதுன்ட்டு. சர்வ சாதாரணமாக கண்ணு போட்டுச்சுன்னா 12 ஒன்று 10 10க்கும் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கொடுக்குற அளவுக்கு அதுக்கு மேலே சாப்பாடு கறக்கும். மாடு நல்ல பெருவெட்டு 51,000 ரூபா இதோட விலை. செனை 8 மாதம்னே வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து நீ கறவை விட முடியும். இப்போ இருக்கிற பாலை பூரா நல்லா இழுத்துக்கிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 நாளைக்கு கறந்துட்டு நல்லா காம்பு டீப் காம்பு வாங்கி எந்த மாடுமே கறவை பெருங்கறவை மாடு விடுறப்ப பாலை சுத்தமாக கறந்துட்டு அந்த டீப் வாங்கி 4 டீப் நல்லா ஏற்றி உள்ளே விட்டோம்னா அதோடு கறக்காமல் விடுறப்ப உங்களுக்கு மடி பிரச்சனையும் எதுவும் வராது. நான் அப்படி தான் முதல்ல பண்ணுவேன். நம்ம அடித்தர மாடு இருக்கு இல்லையா, இப்பவும் ஜன மாடுல முடிஞ்ச அளவுக்கு அது பண்ணிட்டேன் விடுற வாரத்தில் இதை நீங்கள் கொண்டு போய் ஒரு 2 நாளைக்கு கறந்து பார்த்து போட்டு கூட குண்டாவில் அடித்து அப்படியே பைப்பு திரி விட்ட மாதிரி அடிக்கும் பால். 10 10 இளங்கன்னில் பிரித்து எடுத்து போடும். இன்னும் நீங்கள் 10 ஈத்து கறக்கலாம். ஓட்டம் கொடுத்த அளவுக்கு மாடு கறக்கும். மாடு நல்லா பெருவெட்டு, நல்ல மாடு. வீடியோவில் பார்க்கவும் உங்களுக்கு தெரியும் காம்பாகலாம் மடிச்சிட்டு எல்லாமே. இப்போ இன்னும் நீங்கள் கொண்டு போய் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு கறந்துட்டு 10 நாளும் கூட கறக்கலாம். அப்புறம் அப்படி அப்படியே ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கறந்துட்டு மடி நல்லா வற்ற வச்சு பக்குவம் பண்ணிக்கும் நல்லா கறக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இது ஹெச்எப்ட இது பல்லு சேர்ந்தது. ஆனால் மாடு பார்த்திங்கன்னா நல்லா நெட்டுருக்குது. செனை வந்து உறுதியான செனை. நீங்கள் செக்கப் பண்ணால் தெரியும். 3 மாதம் செனை, 3லேருந்து 3.5 மாதம், 2 நேரம் கறக்குது பால். பால் இப்போ எவ்வளோ வரும்னு இதெல்லாம் சர்வசாரமாக 5 5 வரும் பால். ஆனால் ஒரு வாரம் மின் பின்னாகு. இப்போ அளவுக்கு நான் சொல்கிறது கம்மியாக தான் சொல்கிறேன். மாடு நெட்டு இருக்குது. செனை வந்து நீங்கள் கொண்டு போய் செக் பண்ணிட்டீங்கன்னா செனை டவுட்டுங்கிறதுக்கு வேலை கிடையாது. நான் 2 தடவை செக் பண்ணியாச்சு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 44,000. 8 மாதமாக இருந்தாலும் டாக்டர் விட்டு கைவிட்டு பார்த்துருவோம் நாங்கள் செனைக்கு வாங்கினா. எதுவும் செக் பண்ணிவிட்டேன். இதோட விலை ரெண்டாவது மாட்டு 44,000. செனையோட இது எல்லாமே பண்ணைக்கும் உங்களுக்கு நல்லா நின்று நிறுத்தி கறவை 10 10 லிட்டர் சர்வ சாதாரணமாக கன்று போட்டாலும் கறக்கும். அதில் மாற்றமே கிடையாது. இதையும் கொண்டு வாங்க வேணுங்கிறவர்கள். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வந்து இன்றைக்கி சரியான மழை, ஒரு அளவு மழைக்கு மேலே இருக்குது. வீடியோ எடுத்து முடிக்கிற மழை வந்துருச்சு. வேணுங்கிறவர்களை கொண்டு வாங்க. மாடெல்லாம் செக் பண்ணியாச்சு. ஹெச்எப் மாடு நல்லா உங்களுக்கு பண்ணைக்கு செட்டுக்கு தேவையான ஆளுங்க கொண்டு வாங்க. இப்போ வருது வீடியோ விற்றுருக்குதா விற்கலையான்னு தெரியல. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு நான் ஃபோன் பேசிட்டு தந்துட்டு தான் இருக்கிறேன். மாடு இருக்குது, நேரில் போய் பார்க்கலாம்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா திடீர்னு அவங்க வர்ற வாரத்தில் அவங்க அரைவாசி தரம் வந்துட்டு இருப்பாங்க, கிட்ட அட்வான்ஸ் அரைவாசி ஆயிரும். அப்புறம் நம்ம இங்கே வந்து நம்ம மாடு கொடுக்கலன்னு சொன்னால் சங்கடம். அதை யோசனை பண்ணிக்கோங்க. அடுத்து செவலை. இது செனை வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் பூர்த்தியாக முடிஞ்சுது. 5லிருந்து 5.5 அந்த மாதிரி வச்சுக்கலாம். மாடு இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா காட்டிலேயே தலையில் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. சர்வசாதாரணமாக என்ன மோசமாக போனாலும் உங்களுக்கு இந்த 8 8 16 லிட்ரு 17 18 19க்கு விடாது. எப்போ கன்று போட்டால். இப்போ நீங்கள் கறக்க 3 லிட்டர் கறந்துக்க, இன்னும் 2 மாதம் கறந்துக்கலாம் நீங்கள் பூர்த்தியாக. இதோட விலை 32,000. கொண்டு போய் வேணுங்கிற தொடர கொண்டு 3 மாடு செனை மாடு முத்தான மாடு போட்டிருக்கிறேன். தாராளமாக கொண்டு போய் நீங்கள் கரங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் சொல்லியாச்சு. திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் மாவட்டத்தோட லாஸ்ட். இப்போ எங்களுது ஒரு 6-5 கிலோமீட்டர் போனால் திருப்பூர் மாவட்டம் வந்துருக்கு. அந்த கடைசியில் இருக்கிறா. நிறையா பேர் திண்டுக்கல்லா திண்டுக்கல்லான்னு கேட்குறீங்க, அதுக்காக சொல்கிறேன். கொண்டு வாங்க. 3 மாடுமே ஒரு வண்டியில் ஏற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். பக்குவமாக 3 செனை மாடு வேணும்னாலும் பண்ணை கொடி கட்டினீங்கன்னா செனை வந்து நீங்கள் செக் பண்ணிக்க. அதுக்கெல்லாம் முழு கேரண்டி, 100க்கு 100 கேரண்டி. 1% கூட அதில் மாற்றம் கிடையாது. ஏன்னா கை வச்சுதாலும் தலையில் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. கடையே கரையேன்னு நல்லா கறந்து போடு மாடு. இன்றைக்கி இருக்கிற நோக்கத்துக்கு பாருங்க. விற்கலினாலும் நான் அடுத்து எடுத்து போடுறேன். மாடு தெளிவாக மாடு ஒரு கூரே நல்லா மாறி தெரியும். வேணுங்கிற துறவோடு கொண்டு சந்தோஷமாக கறங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.